ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் நம்ம வந்து ஒரு ஒரு கோயிலும் பார்த்துன்னு வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில் புத்திர பேரளிக்கும் வம்ச விருத்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர்ன்ற இடத்துல வம்ச விருத்தீஸ்வரராக வம்சோத்தாரன்ற சுவாமி பேரு, அம்பாள் பேரு மங்களாம்பிகைன்னு பேரோட கோயில் கொண்டிருக்கா. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, ஆண் வாரிசு தரக்கூடிய கோவில் தான் இந்த கோவில். மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து ஆண் வாரிசு வேணும்னு வந்து சுவாமிகிட்ட ரொம்ப பிரார்த்தனை பண்ணும்போது சுவாமி வந்து அவனோட கனவுல வந்து 2 லிங்கம் பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்கார். அவன் வந்து கிழக்கு நோக்கி ஒன்று, மேற்கு நோக்கி ஒன்று வந்து 2 லிங்கம் அவன் பிரதிஷ்டை பண்ணி சுவாமிக்கு பூஜை பண்ணி வேண்டியிருக்கான். அவனோட பிரார்த்தனைக்கு இணங்கி சுவாமி வந்து 2 ஆண் மகு வாரிசு தந்ததாக வந்து புராணங்கள் இருக்கு. இப்போ என்ன இந்த கோவில் ஒரு வழக்கம் அப்படின்னா, நெல் மணியை நெல்லை வாங்கி சுவாமிக்கு சன்னதியில வந்து வச்சுட்டு சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வருவாளாம். வரும்போது இவாளுக்கு வந்து கூடிய விரைவிலே வம்ச விருத்தியாக கூடிய மக்கட்பேறு, அதாவது குழந்தை செல்லம் ஆண் வாரிசு வந்து பிறக்கிறது, ஆண் குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு. இது எப்படி அப்படின்னா, இப்போ என்கிட்ட போன வருஷம் வந்து ஒரு கிளைண்ட் வந்தா, அவளுக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சு குழந்தை வந்து ஒன்றும் வரல மாமி, நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணான். எவ்வளோ இடத்துலையும் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ வந்து ஜாதகப்படி வந்து சொல்லணும்னா, குரு பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருந்தால் காரக பாவனாஸ்தின்னு சொல்லுவா. ஆனால் குழந்தை இல்லாமல் பாக்கியஸ்தானம் நன்னா இருந்தால் குழந்தை உண்டு, ஆனால் லேட்டாக உண்டுன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இருக்கும்போதும் முதல்ல வந்து பெண் குழந்தையை கொடுக்கும், ஆண் வாரிசு வந்து கொஞ்சம் டிலே பண்ணும். அதுலேயும் குழந்தையில வந்து கொஞ்சம் அவளால் சிரமம் ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த மாதிரி ஒரு தன்மை. இப்போ இந்த மாதிரி உள்ளவா இந்த பஞ்சமஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்துல போனாலும் கூட ஆண் வாரிசு வேணும் நினைக்கிறவா இந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு நெல் மணியை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது அவளுக்கு நிச்சயம் ஆண் வாரிசு கிடைக்கிறது. அந்த நான் சொன்னேன் இல்லையா, 4.5 வருஷமா குழந்தை இல்லைன்னு சொல்லி அவ வந்தபோது எனக்கு அவளுக்கு வந்து இந்த கோயில் தான் சொல்லணும்னு தோணிது. அவள்கிட்ட சொன்னேன். அவ உடனே அடுத்த மாசமே அவ கிளம்பி போயிட்டு சுவாமி அம்பாளையும் பார்த்துட்டு சுவாமி கிட்ட பிரார்த்தனை மனம் முருகி பிரார்த்தனை பண்ணி அங்க நெல் வாங்கி வைக்க சொல்லியிருக்கா. நெல் வாங்கி வாழும் வச்சுட்டு வந்திருக்கா. அடுத்த 6 மாசத்துக்குள்ள அவ வந்து அந்த கன்சீவ் ஆகி ஆண் வாரிசு உருவாயிருக்கு. எனக்கு போன வருஷம் வந்து அந்த கடைசியில் போன வருஷம் கடைசியில் வந்து மாமி இது மாதிரி எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நீங்கள் சொன்னதுனால தான் மாமின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது வந்து அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஜாதக பூர்வமாகவும் சரி. இப்போ திருமண நாள் வைக்கிறவா வந்து 8, 27, 13 இந்த மாதிரி 23 இந்த மாதிரி தேதியிலெல்லாம் வந்து நாள் குறிப்பா.
இதுவும் வந்து புத்திர தடையை வந்து உண்டாக்கக்கூடியதுதான் இந்த எண்களும் கூட. எண் ரேகைப்படி பார்த்தாலும் ஜாதகப்படி பார்த்தாலும் கை ரேகைப்படியும் வந்து சிலது இருக்கு. இந்த சுட்டு விரல் கீழே இதய ரேகை போகும், அந்த இதய ரேகைக்கு மேலே வந்து ஒரு சின்ன கோடு அந்த சுட்டு விரலோட சேர்த்து வரும் புறங்கையிலேருந்து அப்படின்னு சொல்லுவா. அதுல வந்து வெட்டுக்கள் இருந்தா கொஞ்சம் டிலே ஆகும், இந்த மாதிரி வந்து வம்ச விருத்தியாகிறதுக்கு கொஞ்சம் தடையா இருக்கும். அந்த மாதிரி இருக்குவா. எண் கணிதப்படியும் சரி, ஜாதகப்படியும் சரி, கைரேகைப்படியும் பார்த்தாலும் இந்த கோவில்ல போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அவளுக்கு நிச்சயமா வந்து ஆண் வாரிசு உண்டு அப்படிங்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு, ஊர்ஜிதமாயிருக்கு. யாருக்கெல்லாம் ஆண் வாரிசு வேணும்னு நினைக்கிறாளோ இந்த கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்கும். இதே இடத்துல இன்னொரு சிறப்பான கோயில் இருக்கு, அதை நம்ம வந்து அடுத்த இதுல பார்ப்போம்.